வணக்கம், இது உங்கள் you star. இன்னைக்கு வாக்கிங்கில் ரிவர்ஸ் வாக் நம்ம பண்ண போகிறோம். இந்த ரிவர்ஸ் வாக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பேலன்ஸ் வாக்குன்னு ஒன்று சாதாரணமாக பாருங்கள். கால்களை இது மாதிரி பிடிச்சிங்க. எனக்கு என்ன பிடிச்சிக்க தேவையில்லை, இப்படி நம்ம நிற்க முடியும். இப்போ இதுலேயே நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி இடங்கள்ல இல்லை சுவற்றுகளில் இப்படி பிடிச்சிக்கிட்டுங்க, ஒத்த காலை மட்டும் தூக்கி இப்படி பேலன்ஸ் பண்ணி பாருங்கள். ரிவர்ஸ் போகும்போது தடுமாற்றம் இருக்கக்கூடாது. அதுக்காக அது முன்னாடி இது ப்ராக்டிஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு கால்களுக்கும் one two three four five six இப்படி போடுறேன். அப்படியே இது இப்போ ஃப்ரண்ட்டில் வந்தேன். One two three four five six. ஏன்னா இந்த இடங்கள்ல நீங்கள் முன்னாடியே கணிச்சிடணும், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. One two three four five six. இப்போது மடம் மனமும் இந்த உடம்பும் ஒரே மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஈஸியாக வாக் பண்ண.